ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? இது வந்து ரோஜா பூவா அல்லது ரோஜா மொக்கா? நீங்கள் பாருங்கள், இதையும் பாருங்கள். இது வந்து ரோஜா பூவா அல்லது ரோஜா மொக்கா அப்படின்னு இப்போ நீங்கள் பாருங்கள். சங்க இலக்கியத்தில் அரும்பு, மொட்டு, போது அப்படின்னு இந்த மலரும் பூவிற்கு முன் பருவம், இதை மூன்றாக பிரிப்பாங்க. மொட்டு, அரும்பு, போது அப்படின்னு சொல்லி. இதில் இதுதான் போது அப்படிங்கிற ஒரு பருவம். அதாவது அந்த இதழ்கள் முடிச்சு அவிழ்ந்து விரியக்கூடியதற்கு முன்னாடி உள்ள அந்த ஒரு செகண்டு தான் போதவிழ் தருணம் அப்படின்னு சொல்லி சங்க இலக்கியம் காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த பூமலர் போது அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் இது சரியாக இருக்கா? போது போதவிழ் தருணம் என்பது இதுதான் சங்க இலக்கியத்தில் சொல்லக்கூடிய காட்சி. இந்த காட்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Please, thank you.